மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் ஓய்வு நிலை ஆயர் கலாநிதி ஜோசப் பொன்னையா ஆண்டகை கடந்த இரண்டு வாரங்களுக்கும் மேலாக சுகவீனமுற்றிருந்த நிலையில் பத்தொன்பதாம் திகதி தனது எழுபத்து நான்காவது வயதில் நித்திய இளைப்பாறினார். நித்திய இளைப்பாறிய கலாநிதி ஜோசப் பொன்னையா ஆண்டகையின் நல்லடக்க ஆராதனை மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் இன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் கலாநிதி ஆண்டன் ரஞ்சித் பிள்ளைநாயகம் ஆண்டகை தலைமையில் மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் ஓய்வு நிலை ஆயர் கலாநிதி ஜோசப் பொன்னையா ஆண்டகையின் இறுதி நல்லடக்க ஆராதனை நடைபெற்றது. நல்லடக்க ஆராதனையில் வெளி மறைமாவட்ட ஆயர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் உள்ளிட்ட பெருந்திரளான கத்தோலிக்கர்கள் இணைந்திருந்தனர். நல்லடக்க ஆராதனையின் பின்னர் மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் ஓய்வு நிலை ஆயர் கலாநிதி ஜோசப் பொன்னையா ஆண்டகையின் திருவுடல் மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தினுள் உள்ள பலிபீடத்தில் அமைக்கப்பட்டிருந்த கல்லறையில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. ஜோசப் பொன்னையா ஆண்டகை இரண்டாயிரத்து எட்டு பிப்ரவரியில் திருகோணமலை மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் துணை ஆயராக நியமிக்கப்பட்டு இரண்டாயிரத்து எட்டு மே மாதம் ஆயராக திருப்பொழிவு செய்யப்பட்டார். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் முதலாவது ஆயராகவும் ஆயர் கலாநிதி ஜோசப் பொன்னையா ஆண்டகை திருநிலைப்படுத்தப்பட்டார்.